ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா வாழைப்பூ பருப்பு உசிலிங்க. இந்த வாழைப்பூ அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. இதை வந்து நான் பருப்பு உசிலி செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், வாழைப்பூவை சுத்தமாக அந்த நடுவில் இருக்கிற அந்த நரம்பு அந்த தோலெல்லாம் எடுத்து பொடியாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோங்க. வானல் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு வதக்கி இந்த வாழைப்பூவையும் போட்டு ரெண்டு பரட்டு பரட்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான இதுக்கு வாழைப்பூக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சிடுங்க. நல்லா கலந்து விட்டு வேக வைங்க. சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது, சீக்கிரம் வெந்துடும். இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் சேர்ந்து ரெண்டுமே சேர்ந்து நூற்றம்பது கிராம் தான் இருக்குங்க. அதை வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் அடுத்தது. இது வேகட்டுங்க. இது வேந்துட்டு இருக்கும்போது அந்த வேலையை பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அஞ்சாறு பூண்டு பல் போட்டு ஒரு மூணு காஞ்ச மிளகாயும் போட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகமும் போட்டு அதில் பெருஞ்சீரகமும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு இதுக்கு தேவையான உப்பும் பெருங்காயத்தூளும் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துருங்க. ரொம்ப நைஸாக இல்லைங்க, ஓரளவு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு அதிகமாக தான் தேவைப்படுங்க. அந்த எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் அப்படியே கிள்ளின மாதிரி எல்லா ப அரைச்ச பருப்பு எல்லாத்தையுமே இதில் போட்டுருங்க. இந்த பருப்புக்கு தேவையான உப்பு நம்ம போட்டு அரைச்சிட்டோம். அப்படியே பொறுமையாக கிளறணுங்க. இதில் என்னென்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறணுங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்குங்க. டைம் எடுத்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா உதிரி உதிரியாக இந்த அளவு வந்ததும் வேக வச்சு வச்சுருக்கிற அந்த வாழைப்பூவையும் எடுத்து இதில் போடுங்க. அந்த கெட்டியாக இருக்கிறது இந்த அளவு உதிரியாக வரணுங்க. பருப்பு தனித்தனியாக உதிரியாக வந்ததுனா தான் அது நல்லாயிருக்கும், வெந்திருக்குன்னு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வாழைப்பூவையும் போட்டு நல்லா கிளறுங்க. ஏன்னா வாழைப்பூவில் வேக வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அது சுத்தமாக ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம அப்படியே கிளறணுங்க. கிளறிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை கருவேப்பிலையை கிள்ளி போட்டு வதக்கிட்டு ஒரு மூணு நாலு ஸ்பூனுக்கு தேங்காய் துருவலும் எடுத்து போட்டுருங்க. போட்டு வதக்கி எடுத்திங்கன்னா அருமையான பருப்பு உசிலி ரெடிங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா முட்டை பொரியல் மாதிரியே இருக்கும்பாங்க, அந்தளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து பாருங்கள், சூப்பரான ஒரு கோலம் ஒன்று பின் பண்ணி விட்டுருக்கேங்க. இதுவும் பதினோரு புள்ளி ஆறு வரைக்கும் எடை புள்ளி வச்சு சுற்றி ஒன்று வரைக்கும் வைக்க வேண்டியது தாங்க. அப்படியே வச்சிங்கன்னா ஸ்டார் டைப்பில் அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த கோலம். நடுவில் ஒரு ஸ்டார் தான் போடுறோம், சுற்றி தாமரைப்பூவோடதும் அழகாக வருங்க. அதை பார்த்துட்டு நீங்களும் போட்டு பாருங்கள். வாசலில் போடுறதுக்கு நல்லா அவ்வளோ இதாக இருக்குங்க. பார்த்து போடுங்க. வழக்கம் போல் நான் பென்சிலில் போட்டு காமிச்சிட்டு அதவே அப்படியே ஃபுல்லாக கலர் பண்ணியும் உங்களுக்கு காமிச்சிருப்பேங்க. சூப்பராக இருக்குங்க. இது கா வாசலில் போட்டோன்னு வைங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் கோலம். பாருங்கள், இது ஒரு டிசைனு தாமரைப்பூ போட்டு இது ஒரு டிசைன், ஒரு முக்கு மாதிரி போட்டு ஒரு டிசைன் போட்டிருக்கோம். இதுதான் வருங்க சுற்றி எல்லா இடத்துக்கும். இதில் தாமரைப்பூவில் ஆறு டிசைன் வரும், இந்த முக்கில் ஒரு ஆறு டிசைன் வரும். அவ்வளோ அழகாக இருக்குங்க. போட்டு கலர் பண்ணி பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும் வாசலில். இதுதான் முழு கோலங்க. போட்டுட்டு அப்படியே நான் வந்து கலர் பண்ணி காமிச்சிட்டேங்க. நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம சேனலை ஃபுல்லாக வாட்ச் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வாழைப்பூ பருப்பு உசிலி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்தமாரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.